கார்த்திகை மாதம் பிறந்ததை அடுத்து சென்னை கோடம்பாக்கம் மகாலிங்கபுரம் ayyappan கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிவித்து விரதத்தை தொடங்கி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். சென்னை கோடம்பாக்கம் மகாலிங்கபுரம் ayyappan கோவிலில் கார்த்திகை ஒன்றாம் தேதியை முன்னிட்டு sabarimala ayyappan கோவிலுக்கு பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் மாலை அணி மாலை அணிந்து விரதத்தை என்பதை தொடங்கியிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் கார்த்திகை முதல் நாளில் sabarimala ayyappan கோவிலுக்கு ayyappan பக்தர்கள் மாலை அணிவித்து விரதத்தை துவங்குவது ஒரு தொடர்ந்து ஒரு வாடிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல ayyappan கோவில்களில் கார்த்திகை முதல் நாளை முன்னிட்டு ayyappa பக்தர்கள் சபரிமலைக்கு மாலை அணிந்து வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக சென்னை கோடம்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய மகாலிங்கபுரம் ayyappan கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கார்த்திகை முதல் நாளில் மாலை அணிந்து தங்களது விரதத்தை என்பதை துவங்கியிருக்கிறார்கள். இதற்காக அதிகாலையில் நான்கு மணி அளவில் எழுந்து பக்தர்கள் அனைவரும் இந்த மகாலிங்கபுரம் ayyappan கோவிலுக்கு வருகை தந்து தற்போது மாலை என்பதை அணி அணிந்து கொண்டு விரதத்தை துவங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து sabarimala ayyappan கோவிலுக்கு செல்கின்றனர். இன்று முதல் பக்தர்கள் sabarimala ayyappan கோவிலுக்கு செல்வதற்காக மாலை அணிந்து தங்களது விரதத்தை தொடங்கியுள்ள நிலையில் சென்னையில் முக்கிய ayyappa கோவிலாக இருக்கக்கூடிய மகாலிங்கபுரம் ayyappan கோவிலில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று குருசாமிகள் மூலம் மாலை அணிந்து வருகிறார்கள். இதற்கான ஏற்பாடுகள் பொறுத்தவரையில் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தெருகளிலும் போலீஸ் பாதுகாப்பு என்பதும் போடப்பட்டிருக்கிறது. மேலும் கார்த்திகை ஒன்றாம் தேதி என்பதால் sabarimala ayyappan கோவில் செல்வதற்கு பக்தர்கள் மாலை அணிவதற்கு மாலை அணிவதற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மகாபலிபுரம் கோயிலுக்கு திரண்டு வந்திருக்கிறார்கள். தற்போது நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை தொடங்க இந்த மாலை என்பது அணியப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து பக்தர்களின் எண்ணிக்கை என்பது குறையாமல் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இந்த பகுதியில் வந்திருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி வினோத். கார்த்திகை மாதம் தொடங்கியதை முன்னிட்டு திண்டுக்கல்லில் உள்ள ayyappan கோயிலில் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். கார்த்திகை மாதம் ayyappan சுவாமிக்கு உகந்த மாதமாக கருதப்படுவதால் மாத தொடக்கத்தில் பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் மேற்கொண்டு சபரிமலை செல்வது வழக்கம். அதன்படி கார்த்திகை மாதம் பிறப்பை ஒட்டி திண்டுக்கல் மலையடிவாரத்தில் உள்ள ayyappan கோயிலில் அதிகாலை சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனையடுத்து கோயில் வளாகத்தில் உள்ள கொடி மரத்திற்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்ட நிலையில் புலியின் உருவம் பொறித்த கொடி ஏற்றப்பட்டது. இதையடுத்து பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர். இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
எந்த ayyappan கோயிலையும் நட நடக்காத விஷயம் இங்கே நடக்குது. ஏன் நடக்குது அப்படின்னா, நம்முடைய ஆலயத்துல பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் எங்கே இல்ல ஸ்படிகலிங்கேஸ்வரர் அற்புதமான முறையில பகவதி அம்மன் இருக்காங்க. அவங்களுடைய சாநித்தியத்தை மெருகேற்றும் விதமாக அதே போல எல்லா ஐயப்பமார்களும் தடையின்றி ayyappan ஆலயத்துக்கு சென்று சபரிமலை சென்று வந்து அவங்களுடைய வாழ்வு பரிபூர்ணமான ஆனந்த அருளை பெற்று வாழ வேண்டும் என்ற மேல்ந்த நோக்கத்தோடும் உலக உயிர்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்ற அற்புதமான நோக்கத்தோடும் இந்த வேள்வி நடைபெற இருக்கின்றது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பால விநாயகர் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். கார்த்திகை மாத பிறப்பையொட்டி பால விநாயகர் கோயிலில் நூற்றுக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் தங்களது குடும்பத்தினருடன் வந்து சபரிமலை மண்டல பூஜைக்காக மாலை அணிந்தனர். புதிதாக மாலை அணியும் பக்தர்கள் சந்தன மாலை மற்றும் துளசி மாலைகளையும் பதினெட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து மாலை அணிந்து செல்லும் பக்தர்களான குருசாமிகள் ருத்ராட்ச மாலைகளையும் அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர். பால விநாயகர் கோயிலில் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து மாலை அணிந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கார்த்திகை மாத பிறப்பையொட்டி சேலம் ஐயப்ப ஆசிரமத்தில் மண்டல பூஜைகள் விமர்சையாக தொடங்கின. சேலம் ஐயப்ப ஆசிரமத்தில் காலை கணபதி ஹோமமும் ayyappan சுவாமிக்கு நெய் அபிஷேகமும் செய்யப்பட்டது. இதனையடுத்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற நிலையில் கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர். அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.